Villupuram மாவட்டம் திண்டிவனத்தில் அரசு பேருந்து ஓட்டுநரை சரமாரியாக தாக்கிய தனியார் பேருந்து ஓட்டுநரை போலீசார் கைது செய்தனர். இது தொடர்பான மேலும் தகவல்களை எமது செய்தியாளர் சையத் வழங்க கேட்போம். சையத், இந்த தாக்குதலுக்கான காரணம் என்ன, விவரங்கள்?
வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் புதுச்சேரி பேருந்து நிறுத்தம் அருகே காஞ்சிபுரத்திலிருந்து புதுச்சேரி செல்லும் அரசு பேருந்து இன்று காலை எட்டு முப்பது மணி அளவில் வந்தது. இந்த பேருந்தை காஞ்சிபுரம் பகுதியைச் சேர்ந்த அரசு பேருந்து ஓட்டுநர் சங்கர் என்பவர் ஓட்டிக் கொண்டு வந்து கொண்டிருந்தார். அப்போது அதே நேரத்தில் புதுச்சேரி செல்ல காத்திருந்த தனியார் பேருந்தும் புறப்பட்டு உள்ளது. இந்த நிலையில் தனியார் பேருந்தில் இருந்த பயணிகள் சிலர் அரசு பேருந்தில் ஏறியதாக கூறப்படுகிறது. இதில் ஆத்திரமடைந்த ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் ஆகியோர் அரசு பேருந்து ஓட்டுநர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த வாக்குவாதம் முற்றி அரசு பேருந்து ஓட்டுநரை தனியார் பேருந்து ஓட்டுநர் சரமாரியாக தாக்கியுள்ளார். இது குறித்து தகவல் அறிந்த திண்டிவனம் நகர போலீசார் காயமடைந்த அவரை திண்டிவனம் அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது குறித்து தனியார் பேருந்து ஓட்டுநர் மீது வழக்கு பதிவு செய்து கிளியனூர் பகுதியைச் சேர்ந்த டிரைவர் வெங்கடேசன் மற்றும் கண்டக்டர் நெசல் பகுதியைச் சேர்ந்த ஆனந்த் ஆகியோரை போலீசார் காவல் நிலையம் அழைத்துச் சென்று பேருந்தை பறிமுதல் செய்து தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர். தொடர்ந்து இதே பகுதியில் தொடர்ந்து தனியார் பேருந்து ஓட்டுநர்கள் அரசு பேருந்து ஓட்டுநருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருவதும் தாக்குவதும் தொடர்கதையாக உள்ளதாகவும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை சமூக ஆர்வலர்கள் தொடர்ந்து புகார் மனு அனுப்பி வருகின்றனர். மேலும் இவர்கள் வந்து இவர்கள் மீது போக்குவரத்து போலீசாரும் போக்குவரத்து துறையும் இணைவதும் இவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி சரி செய்ய வேண்டும் என இந்த தொடர்ந்து மோதலை சரி செய்ய வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
நன்றி சையத், விரிவான தகவல்களை வழங்கியமைக்கு.